தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அறிமுகம் செய்து வைத்தார் விஜய் அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் இரண்டு போர் யானைகள் கொண்ட கொடியாக அது இருக்கிறது அந்த கொடியை அறிமுகம் நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன் நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர்த்தியாகம் செய்த மொழி தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை சகோதரத்துவம் மத நல்லிணக்கம் சமத்துவம் ஆகியவற்றை பேணிக் காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன் மக்களாட்சி மதச்சார்பின்மை சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமை ஆற்றுவேன் என உறுதி அளிக்கின்றேன் சாதி மதம் பாலினம் பிறந்த இடம் ஆகியவற்றில் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன் தேங்க்யூ தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கட்சி அலுவலகத்தில் நடைபெற இருக்கிறது இன்னும் சற்று நேரத்தில் விஜய் அவர்கள் குடியேற்ற இருக்கிறார்